Hello friends, welcome to my channel Forever You episode ஒன்னோட பார்ட் டூ. பார்ட் ஒன் இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். அப்படியே உட்காந்து திங்க் பண்ணிட்டே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் ஹில். ஆப்போசிட்டில் ஜோஹன் உட்காந்து ஏ ஹில் ஹில் ஹில்னு கூப்பிட்டுட்டே இருக்கா. அவனுக்கு ஒன்றுமே கான்சன்ட்ரேஷனே கிடையாது. அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்கான். என்னடா நடக்குதுன்னு அவனும் குனிஞ்சு குனிஞ்சு முகத்தை பார்க்குறான். இவன் சிரிக்கிறான், புக்கை பார்க்குறான். இப்படியே நடந்துகிட்டே இருக்க, ஏ ஹில் உன்னத்தாண்டா, என்னாச்சு, சும்மா புக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஜோஹன் கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, சும்மா திங்க் பண்ணிட்டு இருந்தேன். திங்க் பண்ணிட்டு இருந்தியா, என்ன திங்க் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு அவன் கேட்க, அதுக்கே எந்த பதிலும் சொல்லாமல் நான் தான் முன்னாடி உன்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்கேனே. ஓ ஓ ஓ அப்படியா, நீ அந்த பர்சனை பற்றி தான் திங்க் பண்ணுற கரெக்டா அப்படின்னு சொல்லி ஜோஹன் அவனை பார்க்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணுறான். ம் நினச்சேன் நினச்சேன் கண்டிப்பாக அந்த பர்சனை நானும் மீட் பண்ணும். என் ஃப்ரெண்டை இவ்வளோ அழகாக மாற்றினான்ல, அவனை நான் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி ஜோஹன் சொல்ல ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் ஹில்லு. செம்ம க்யூட்டான ஒரு ஸ்மைலு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே யூனிவர்சிட்டியில் எல்லோரும் பிஸியாக யூனியனுக்கான அந்த ஒர்க் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கா. கரெக்டாக அங்கே டெரு வரான். ஹாய் அப்படின்னு சொல்லி புவாவை தான் பார்க்குறான். ஆ ஹாய் ஹாய், ஆ நீங்கள் போய் அந்த வேலையெல்லாம் முடிங்கன்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்களை அனுப்பிட்டு, நீ வெ வெட்டினரி ஸ்டூடெண்ட் தானே, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என் பேர் ஈஸ்டர், டெருன்னு கூப்பிடுங்கன்னு சொல்ல, ஓ ஓகே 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 டேர் டேர், ஆ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, ஏ பீம் இங்கே வாடா வாடான்னு கூப்பிட அங்கேருந்து ஒருத்தன் வரான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, இவன் பேர் பீமு, இவன் பேர் டெர், சரியா, அதாவது யூனியனில் ஒர்க்கெல்லாம் இவன் கூட எல்லாத்தையுமே பண்ணுவான், இவன் தான் கோஆர்டினேட்டர் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி டெரு வந்து கரெக்டாக பீம் கிட்ட சொல்ல, வா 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 நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், வா வா இந்த கேம்பஸில் இருக்க எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே வரான். நான் ரொம்ப பிஸியாகவே இருப்பேன், எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணும், கான்சர்ட்லாம் நான் தான் ரெடி பண்ணும், ஒரே ஹெல்ப் பண்ணுற காலே இல்லை, அதனால தான் நீ கிடச்சிட்ட, சரி இந்த வுட்டெல்லாம் பெயிண்ட் பண்ணணும், ஒயிட் கலராக மாற்று, அவ்வளோதான், மற்ற வேலையெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, ஆ ஓகே ஓகே நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொன்னான். ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லி பீம் பார்த்துட்டே இருக்கா. அதுக்குள்ளே புவா ஏதோ பார்த்துட்டு கத்துறா, ஏ இங்கே வாடா, முக்கியமான ஒரு வேலை இருக்குது, ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் சேஞ்ச் பண்ணணுமே, பிரசிடென்ட் இதை பற்றி எதுவும் சொல்லலையா, இல்லையே, அவன் எங்கே போனானே தெரியலன்னு சுற்றி சுற்றி பார்க்க, அவன் எங்கே போயிருப்பான், ஏய் அவனுக்கு எக்ஸாம் இருந்தது, இப்போ தான் எக்ஸாமை முடிச்சுட்டு தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் அந்த ரூமில். அப்படியா, சரி ஓகே யாரையாவது போய் அவனை எழுப்ப சொல்லுன்னு சொல்ல, ஏ டேரு ஒரு நிமிஷம் இங்கே வாடான்னு சொல்லி கூப்பிட டேரு வரான். உள்ளே நம்ம பிரசிடென்ட் தூங்கிட்டு இருப்பான், அவனை கொஞ்சம் எழுப்ப சொல்கிறியா, அவன்கிட்ட சொல்லு பீமுக்கு உங்கள் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லு சரியா அப்படின்னு சொல்ல, ஆ ஓகே ஓகே நான் போகிறேன், ஆ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி போய் கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏண்டா அவனுக்கு தெரியுமா, கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துடுவானா, அதெல்லாம் தெரியும் தெரியும் பேசாமல் இருன்னு சொல்ல மெல்ல மெல்ல உள்ளே வரான். அங்கே கவுச்சில் புக்கை அப்படியே மூஞ்சியில் மூடிட்டு ஒரு பையன் க்யூட்டாக தூங்கிட்டு இருக்கான். அவனை எப்படி கூப்பிட்றதுன்னு தெரில. பி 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 உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசலான்னு பக்கத்தில் வரான். ஆக்சுவலி பி அப்படின்னா வந்து தாயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்க, சீனியர்ஸு அப்படி தான் கூப்பிடுவாங்க ஜூனியர்லாம். அவனும் பேர் சொல்லி பி பி பின்னு கூப்பிட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு நல்லா தூங்கிட்டே இருக்கான். எக்ஸ் உங்களை எழுப்பி விட சொன்னாங்கன்னு சொல்ல புக்கை லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அது ஹில்லு. ஹில்லை பார்த்தோன்னே டெர்ருக்கு செம ஷாக்கு. அப்படியே ஒரு செகண்ட் ஷாக்காக உட்காந்துருக்க ஆப்போசிட்டில் இருக்க டெர்ரை பார்த்தோன்னே நம்ம ஹில்லுக்கு அவ்வளோ ஒரு ஃபேஸில் அப்படியே லைட் எரியிற மாதிரி இருக்குது. அப்படியே எழுந்து அவனை க்ளோஸாக பார்க்க அவன் அப்படியே கீழே உட்காந்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரோட ஃபேஸ் மட்டும் அப்படியே க்ளோஸாக இருக்க டெர்ருக்கிட்ட ரொமான்டிக்காக பேசலான்னு அப்படியே ஹில்லு கொஞ்சம் மூவ் பண்ணலான்னு பார்க்குறான். பட் நம்ம டெர்ரு பையனுக்கு செம்ம ஷாக்கு. இவனை பார்த்தது குடு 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 குடுன்னு அழுதுரே ஓடி போயிட்டான். என்னாச்சு, அவன் பாட்டுக்கு ஓடி போயிட்டான், என்ன நடக்குதுன்னு புரியாமல் புவாவும் பீமும் பேசிகிட்டு இருக்கா. வேகமாக பின்னாடி அங்கே ஹில் வரான். கண்டிப்பாக அவன் ஏதாவது சொல்லியிருப்பான், அவன் திட்டினால அவன் கோச்சிட்டு போயிட்டான் போல. நீ எதுக்கு அவனை எழுப்பி விட சொன்ன, இங்கே பாத்தியா பாவம்ல அவன், உன்னால தான் அவன் இப்படி போயிட்டான், எல்லாமே நீ தான் பண்ணேன்னு சொல்ல, நான் என்ன பண்ணுறது, அவன் இப்படி அப்செட் ஆவான்னு எனக்கு தெரியுமா, எழுப்பி விட்டதுக்கெல்லாம் அப்செட் ஆவானா அவன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து டேய் என்னடா பண்ண, பாவம் அவன் ஏன்டா போனான், உன்னை எழுப்பி விட சொன்னது நான் தான், நீ எதுக்குடா அவனை திட்டின, பாவம் தெரியுமா, நீ இவ்வளோ அப்செட் ஆவான்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு பீம் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கான். ஆனால் ஹில் அதை கேட்கவே இல்லை. அவன் அழுதுட்டு வேற போகிறான். பாவம் தெரியுமா, ச்சே அவனை ஏன்டா திட்டின, ஃப்ரெஷ்மென்ஸ்லாம் இப்படி தான் திட்டுவியாடா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் ஹில் அப்படியே அங்கேயே பார்த்துக்கிட்டே இருக்க கேஃபட்டேரியாவில் வந்து தனியாக உட்காந்து புலம்பிகிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு பூன் வரான். டேய் என்னடா யூனியன் ஒர்க்லாம் பண்ணலையான்னு சொல்ல, எனக்கு யூனியன் ஒர்க்லாம் பண்ண பிடிக்கல, இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்க. காமெடி பண்ணாதடா, நான் சீரியஸாக தாண்டா சொல்கிறேன்னு அவன் அழுகுறான். ஏண்டா நீ ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட், கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா உன் ஸ்காலர்ஷிப் போயிடும், அது உனக்கு தெரியுமான்னு சொல்ல, அது உண்மைதான், இருந்தாலும் எனக்கு அங்கே பிடிக்கவே இல்லையே, என்னோடய கிரெடிட்ஸ்லாம் டிடெக்ட் பண்ணிடுவாங்களா, நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றுமே புடி பிடிக்கலையே பிடிக்கலையேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கான். எனக்கு ஹெல்ப் பண்ணுறா ஹெல்ப் பண்ணுறான்னு பூனை பிடிச்சி அப்படியே உலுக்கிக்கிட்டே இருக்கான். என்ன தாண்டா நடக்குது, சொன்னால் தானே தெரியும், சொல்லுன்னு சொல்ல, இல்லை எனக்கு போக பிடிக்கலன்னா போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்ல, நீ கொஞ்சம் அமைதியாக இரு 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 இரு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணி அவனை அப்படியே அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறான். முதல்ல நீ ரிலாக்ஸ் ஆகுடா, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லி அவனை அப்படியே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போனால் உள்ள அங்கே நம்ம ஃபார்ம் உட்காந்துருக்கான். ம் என்னாச்சு, யூனியன் ஒர்க்லாம் இல்லையா உனக்குன்னு சொல்லி கேட்க, மறுபடியும் யூனியன் ஒர்க்கை பற்றி கேட்குறானேங்கிற மாதிரி அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்கான். என்னதான் நடந்தது முதல்ல சொல்லுடான்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்குறாங்க. எப்படி பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் ஃபார்மோட கையை பிடிச்சி, நீங்கள் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்கடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருங்கடா, எனக்கு அங்கே போக பிடிக்கலடான்னு அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் டேரு. அவனோட வீட்டுக்கு வந்துட்டான் போல். மாடியில் நின்று இதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐஜி ஓப்பன் பண்ணி அங்கே ஹில்லை பற்றி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் பேஸ்கெட் பாலில் அப்படியே போஸ்ட் கொடுத்துருக்கா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக வேற இருக்கா, அப்படியே பார்த்துட்டே இருக்காரு சாரு.
அப்புறம் நைட்டு ஏதாவது படிக்கலான்னு சொல்லி லேப்டாப் ஓப்பன் பண்ணாலும் அவன் மண்டைக்குள்ளே எதையே தான் ஓடிட்டே இருக்குது. அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கா. கரெக்டாக நார்த்து வரான். என்ன நடக்குது இங்கேன்னு கேட்க, இங்கே பாரு நான் இங்கேருந்து போகணும். எங்கேருந்துடா போகணும்? டே நான் உன்கிட்ட ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா? காலையில் ஒரு ஆளை பற்றி, அந்த ஆளை நான் யூனியன்லேயே மீட் பண்ணேன். அவன் அவன் தான் அவன் அங்கே தாண்டா இருக்கான்னு சொல்ல, அப்புறம் அவன் தாண்டா பிரசிடென்ட் அந்த யூனியனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்கான். ஏண்டா லூசாடா நீ, என்ன ஒரு கோஇன்சிடென்ட் பார்த்தியா, நீ அவன் மூஞ்சியை பார்க்கவே கூடாதுன்னு நினச்ச, கடைசியில் உனக்கு பார்க்குற மாதிரியே வந்துருச்சு இல்லைன்னு சொல்ல, ஆமாண்டா என்ன பண்ணுறதுனே புரியல அப்படிங்கிற மாதிரி டேர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுருக்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற, நான் இதிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இல்லை, நீ பண்ணலன்னா உன்னோட ஸ்காலர்ஷிப் போயிருமே, ஐயோ இந்த ஸ்காலர்ஷிப்பு ஸ்காலர்ஷிப்புன்னு படுத்து எடுக்கிறாங்களேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது, இப்போ நான் என்ன தான் பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி தலையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கான் டெரு. ரொம்ப வித்தியாசமாக இருக்குடான்னு சொல்ல, வித்தியாசமாக என்ன? ஆமாம் உன்னை பார்க்குறக்கு வித்தியாசமாக இருக்குது, உனக்கு அவனை பிடிக்கல, அவனை பார்க்கவே கூடாது, அவனை வெறுக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் நீ ஹேட்டு ஹேட்டுன்னு சொல்லும்போது அது என்னமோ எனக்கு லைக்குங்க மாதிரி தான் தெரியுது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டேரு சொல்ல, இதைத்தான் நான் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்கிறேன், இங்கே பாரு நீ வித்தியாசமாக தான் இருக்க, லூஸ் மாதிரி பேசாத, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இல்லை நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது, நீ என்னை கன்ஃபியூஸ் பண்ணுறடா, பேசாமல் இருடா அப்படிங்கிற மாதிரி டேரு சொல்ல, எனக்கு என்னமோ நீ உண்மையாகவே அவனை வெறுக்கிறியா இல்லை அப்படின்னு சொல்ல, போதும் போதும் பேசினது, இதுக்கு மேலே ஏதாவது பேசாத அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்க, நீ எப்பயுமே இப்படி தாண்டா இருப்ப, ஆனால் அப்பப்போ உனக்கு ப்ளஷ் ஆகுது பார்த்தியா அப்செட் ஆகும்போது, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அவன் கத்துறான். கண்டிப்பாக ஆகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி நார்த் அவனை பார்த்துட்டே இருக்க இவனுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. அடுத்த நாள் யூனியன் ஒர்க்குக்கு வருவானா மாட்டானான்னு பார்த்தா வேறு வழியில் ஸ்காலர்ஷிப் போயிருமேங்கிறதுக்காகவே ஒர்க் பண்ண வந்துட்டான் போல். ஸோ அவன் வரமாட்டான்னு சொல்லி தான் பீமு புவாலாம் எதிர்பார்த்துட்ருக்க அவன் பாட்டுக்கு கேஷுவலாக வரான். ஸ்வாதி ஹேப் அப்படின்னு சொல்ல, ஆ வந்துட்டியா, சரி சரி நீ போய் ஒர்க் பண்ணுன்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சுட்டு அப்படியே புவாக்கும் அவனுக்கு நிம்மதியாக இருக்குது. நல்ல வேளை அவன் வந்துட்டான், அப்செட் ஆகிருப்பான் வரமாட்டானோன்னு நினச்சோங்கிற மாதிரி ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி முதல்ல போய் நம்ம பிரசிடெண்ட்டை போய் கூட்டிகிட்டு வந்து மன்னிப்பு கேட்க சொல்லணும், சரியா வா வா போகலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் வர ஹில் அங்கே உட்காந்துருக்கான். ஏண்டா நேற்று பேசினில மிஸ்டர் பிரசிடென்ட்டு அந்த ஃப்ரெஷ்மேன் அவன் வந்திருக்கான், நேற்று நீ திட்டினில, பாவம் அவன் தெரியுமா, அவனுக்கு வந்து மன்னிப்பு கேளுறா, ஒரு சாரி சொல்கிறா, அந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்தது தெரியுமா, அவனை பார்க்கறக்கே கஷ்டமாக இருந்தது, அழுதுகிட்டே போயிட்டான்னு சொல்ல, நான்லாம் அவனை திட்டவே இல்லை. திட்டவே இல்லையா, திட்டாமல் அப்புறம் எதுக்கு அவன் அப்படி ஓடணும், அது வந்து அப்படிங்கிற மாதிரி ஹில்லுக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. அப்படியே ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டே இருக்கான். சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போக, எங்கடா போகிறான் இவன், மன்னிப்பு கேட்க தான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. அங்கே வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கல, டெர்ரை பார்த்துட்டு தனியாக நின்று சைட் அடிச்சுட்டு நிற்கிறான் அங்கே நம்ம சாரு. அதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு என்னமோ நடக்குது, ஆனால் என்னன்னு தான் புரியலங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே டெர்ரையும் ஹில்லையும் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. மன்னிப்பு கேட்குறேன்னு வந்துட்டு நின்று அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா நடக்குது, இது ரொம்ப வித்தியாசமாக வேற இருக்கே, என்னமோ இங்கே இருக்குது, நேற்று என்னதான் நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி புவா சொல்ல அப்படியே பீன் யோசிச்சுட்டே இருக்கான். இவன் என்னடா பார்க்குறத பார்த்தா இதில் வேற என்னமோ இருக்குன்னு தோணுதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பிரசிடென்ட்க்கு நம்மளோட உதவி தேவைப்படுது, வா போகலாம் வா போகலான்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்க டேரு பக்கத்தில் போய் ரெண்டு பேரும் உட்காராங்க. ஹாய், ம் சொல்லுங்கள், நேற்று நடந்ததுக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன், நான் வேணும்னு பண்ணலை, நான் தானே அவனை எழுப்பி விடுன்னு ஒன்று அனுப்புனேன், சாரிடா வேணும்னு பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி பீன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க விடுங்க, அதை எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? இல்லை நேற்று நடந்ததை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நீ வேறு அழுதுகிட்டே போனியே. நான் அழுகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அழுகலையா? ஆனால் பார்த்தா அழுத மாதிரி தான் இருந்தது. இல்லை இல்லை நான் அழுகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். இருந்தாலும் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, எனக்கும் தான் அப்படின்னு புவா சொல்கிறா. இதுக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு இல்லை இல்லை இன்றைக்கே உனக்கு டின்னர் வாங்கி தரோம். இல்லை இல்லை பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, அதெல்லாம் இல்லை எங்களுக்கு கண்டிப்பாக உனக்கு டின்னர் வாங்கி கொடுக்கணும்னு தோணுது, எங்கள் கூட நீ வரணும் வரணும்னு ரெண்டு பேரும் சொல்ல, இல்லை வேணாம் வேணான்னு அவன் சொல்கிறான். இல்லை நீ வந்தே ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவங்க இதுக்கெல்லாம் அழுகுறாங்களேங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்புறம் வேறு வழி இல்லாமல் டெர்ரு சரி ஓகே நான் உங்கள் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி ஓகே சொல்லிட்டான். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எங்கள் கூட டின்னருக்கு வர நீ ஒத்துக்கிட்டீல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆக, சரி சரி விடுங்க விடுங்க, அதான் நான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, இதுக்கப்புறம் அழுகாதீங்க, கண்டிப்பாக நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, நாங்கள் பிரசிடெண்ட்டை போய் பார்த்துட்டு வந்துடுறோம் சரியா, ஓகே ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பக்கம் போக டெருக்கு தான் டென்ஷனாக இருக்குது. இவனுக்கு என்னடா இவனுக்கெல்லாம் வந்தானுங்க, கடைசியில் என்னை கோத்து விட்டுட்டு போயிட்டானுங்களேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கான். அப்புறம் பிரசிடென்ட் கிட்ட போய் இங்கே நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பானுங்க போல ரெண்டு பேரும். இங்கே பெயிண்ட் அடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு நம்ம டெருக்கு. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி ஆக்டிவிட்டி பண்ணிகிட்டே இருக்க டெர் அங்கே ஒர்க் பண்ணுற எல்லாத்தையுமே ஹில் அப்படியே பார்த்துட்டே இருக்க கூட இருக்க மற்ற ஸ்டூடெண்ட் எல்லாம் அவரே நம்மளை வித்தியாசமாக பார்க்குறாரு, ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு வேளை என்ன பார்ப்பாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு சொல்கிறா. அதுவா உன்னை பார்த்தா பயந்தான் வரும், உன்னெல்லாம் ரொமான்டிக்காக பார்க்க மாட்டாங்கன்னு பேசிகிட்டே இருக்கா. புவா அங்கே வரா. என்ன நடக்குது, என்ன காசி பேசிகிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, மிஸ்டர் பிரசிடென்ட் இங்கேயே தான் பார்த்துட்ருக்காரு, ஸோ அதனால தான் நாங்கள் என்ன நடக்குதுன்னு புரியல, இங்கே எதுவும் தப்பாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, அதுவா அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் இல்லை. இல்லை இல்லை நீங்களே பாருங்களேன், அவங்க பார்த்துட்டே இருக்காங்க, அவங்க யாரை பார்க்குறாங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, அது எனக்கு தெரியல, ஆனால் ஆனால் ஆஹா ஆஹா நான் அவன்கிட்ட போய் என்னத்தை கேட்க முடியும், ஆல்ரெடி நான் அவன்கிட்ட கேட்டிருக்கேன், அவனுக்கு வேற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது வேற ஒருத்தரா? ஆமாம் ஆமாம் அவங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க இருக்காங்க, ஸோ அதனால் நீங்களாம் கவலைப்படாதீங்க, அவருக்கு ஆல்ரெடி ஒருத்தவங்க ஆள் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியான்னு எல்லாரும் அப்படியே கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு நிமிஷம் இருங்க நான் வேணா உங்களுக்கு ப்ரூவ் பண்ணட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ஹில் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஹில் அப்படியே அங்கே வரான். வந்தோடனே ஹில்லுக்கிட்ட நேராகவே கேட்குறாங்க, ஹில் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், ஆல்ரெடி உனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, உனக்கு ஆள் இருக்குது அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு செகண்ட் டெர்ரோட ஃபேஸை பார்த்துட்டு அவன் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்ட, ஓ அப்படியா, சரி சரி ஓகே உங்கள் டவுட்லாம் கிளியர் ஆயிடுச்சுல, அவனுக்கு ஆள் இருக்கா, அவன் சும்மா தான் இங்கே பார்த்துருக்கான், சரியா நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி புவா சொல்ல, ஆ சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சொல்லிட்டாங்க. பட் அங்கேருந்து நம்ம டெர்ருக்கு தான் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே எழுந்துச்சு அந்த பக்கம் போயிட்டான். அவன் போகிறத பார்த்துட்டே அப்படியே அங்கே நின்றுட்டே இருக்கான் ஹில். ரெஸ்ட் ரூம் போய் கண்ணாடியை பார்த்து சார் அப்படியே புலம்பிக்கிட்டே நிற்க, ஹேண்ட் வாஷ் பண்ணலான்னு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டுருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹில்லு வரான். ஹில்லை பார்த்தோன்னே அப்படியே டெருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. போகலான்னு சொல்லி அந்த பக்கம் போக டக்குன்னு அவன் கையை பிடிச்சிட்டு டெர் நான் அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, என்னை விடு நான் போகணும் அப்படின்னு மட்டும் சொல்கிறான். நான் அவன்கிட்ட பேசணும்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி ஹில் அவனை பார்த்து சொல்ல, நான் தான் போகிறேன்னு சொல்கிறேன்ல என்னை விடு அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டு மட்டும்தான் இவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, சரி ஓகே சாரை விட்டு தானே ஆகணுங்கிற மாதிரி கையை எடுக்க வேக வேகமாக அவன் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஒரு மாதிரி ஹில்லுக்கு தான் கஷ்டமாக இருக்குது, என்னடா இவன் இப்படி போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது இங்கே மறுபடியும் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிட்டுருக்க அங்கே ஏதோ கிளாத்து மாதிரி இருக்குது, அதை தைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. கையில் ஊசி வச்சுட்டு ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த மாதிரி ஊசி வச்சா கையில் ஏறிடும் சரியா, இந்த மாதிரி பிடிச்சி தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும்னு அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்க. ஆக்சுவலி இதை வந்து டெர்ருக்காக அவன் சொல்லணும், பட் டெரு தான் அவன் பேச மாட்டேங்கிறானே, வேறு வழி இல்லைன்னு அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்க அதை பார்த்து அப்படியே காப்பி அடிச்ச மாதிரி டெரும் பண்ணிகிட்ருக்கான். இப்படியே இவங்க மூமெண்ட்டு போயிட்டே இருக்க ஒரு வழியாக ஆக்டிவிட்டி எல்லாம் முடிஞ்சது. காலேஜ் முடிஞ்சு சரி ஓகே வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது டின்னருக்கு தான் இன்வைட் பண்ணியிருக்காங்களே, ஸோ டெரு வரேன்னு சொல்லிட்டான். வேறு வழி இல்லை. ஸோ அங்கே பார்த்தா நம்ம சார் ஹில்லும் வரான். சரி எல்லாரும் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டாங்க. என்ன ஆர்டர் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே எல்லாரும் மெனு கார்டை கையில் வச்சு திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்க புவா மட்டும் டக்கு டக்குன்னு ஏதோ ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கா. டெருக்கு ஒன்றுமே புரியல, இதில் என்னத்தை ஆர்டர் பண்ணுறதுன்னு ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க டெர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். அங்கே நம்ம ஹில்லு ரெண்டு பேர் அப்படியே ஃபேஸ் மட்டும் பார்க்கல, பட் சார் அப்படியே ஒத்த கண்ணால் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் ஆர்டர் பண்ணதே உனக்கு ஆர்டர் பண்ணிடுவா அப்படிங்கிற மாதிரி புவா டெருக்கிட்ட கேட்க, ஆ சரி ஓகேன்னு சொல்ல, நான் ஆர்டர் பண்ண எல்லாத்துலேயுமே ரெண்டு கொண்டு வந்துருங்கன்னு சொல்ல, எனக்கு ஒரு சால்மன் வேணும் அது கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க நம்ம ஹில்லு. ஹில் ஆர்டர் பண்ணோன்னே சரி ஓகே நான் அமைதியாக இருக்கேன், வேறு ஏதாவது உனக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி டேரை பார்த்து கேட்க, இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு அவன் தலையாட்ட, சரி ஓகே அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆ இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீம் பையன் அப்படியே திரும்பி பார்க்க அதுக்குள்ளே அந்த பக்கம் வெயிட்டர் போயாச்சு. அட பாவிக்கலாம், ஆர்டர் பண்ணுறதுக்குள்ளே போயிட்டானேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க இவங்க ஆர்டர் பண்ண டிஷ் எல்லாம் வந்துருச்சு. அங்கே அப்படியே இந்த சால்மன் ஃபிஷ் வந்திருக்கு, அதை சாப்பிடலான்னு சொல்லி அப்படியே பீம் எடுத்து வாயில் போக கீழே வைடா கீழே வைடான்னு புவா சொல்லிட்டே இருக்கான். முதல்ல அவனுக்கு சர்வ் பண்ணுவான், கீழே வைடான்னு சொல்லிட்டே இருக்க, ஆ சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்ல, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்டா, நீ ஒருத்தர்கிட்ட சீரியஸாக இருக்கேன்னு சொன்னியே அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஹில் அப்படியே தலையாட்டுறான். சரி அது யாருன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க ஒரு செகண்ட் டெர்ரை மட்டும் பார்த்துட்டு அவன் அப்படியே வெக்கப்படுறான். டெர் அப்படியே குனிஞ்சிக்க, அது அது கரெக்டான சுச்சுவேஷன் வரும்போது உங்ககிட்ட சொல்கிறேன் சரியா, இப்போ வேணான்னு சொல்ல, ப்ளீஸ் தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் சொல்லுன்னு சொல்ல, இப்போ நான் சொல்ல முடியாது, சரி ஒரு க்ளூ மட்டும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக முடியாது, நீங்கள் சீக்கிரமாக தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அது யாராக இருக்கும்னு. டெருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, இல்லை கண்ணுலேயே அவனை பார்த்துக்கிட்டே இருக்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சால்மன் ஃபிஷ் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி அவனுக்கு சர்வ் பண்ணுறான். இவங்களுக்கெல்லாம் லைட்டாக டவுட் வந்துருச்சு, நீ சாப்பிடு அப்படின்னு அவனை பார்த்து சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி அவனும் அப்படியே சாப்பிட போகிறான். ரெண்டு பேரும் சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரெஸ்டாரண்ட்லேருந்து நாலு பேர் வராங்க. சரி ஓகே அடுத்த டைம் கண்டிப்பாக நான் உனக்கு சூப்பராக சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி பேசிக்கிட்டே அப்படியே புவா வந்துட்டே இருக்கா டெருக்கிட்ட. சரி எப்படி போகிறது, நான் ட்ரா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை நான் தனியாக போய்க்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்ல, இரு இரு டெர்ரு நீ எங்கே போவ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கண்டிப்பாக உன்னை உன்னோட டோம்லேயே அவன் ட்ரா பண்ணிடுவான், பிரச்சனை இல்லை வா அப்படின்னு சொல்ல, ம் நானே உன்னை ட்ரா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஹில் அவனை பார்த்துட்ருக்கான். சரி எல்லாரும் கூப்பிடும்போது வேறு வழியில் போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே வாங்க போகலான்னு சொல்லி எல்லாரையும் காரில் அப்படியே கூட்டிகிட்டு ஹில்லு ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ஹில்லு கூட்டுட்டே வந்துட்டார் சார். வந்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எழுந்துச்சு சரி ஓகே நாங்கள் ஹாஸ்டலுக்கு போகிறோம் பாய் அப்படின்னு சொல்ல, அடுத்தது நம்ம சார் ஹில்லும் அங்கே டெர்ரும் மட்டும்தான் இருக்காங்க. நீ வந்து முன்னாடி உட்காந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லையே எனக்கு இங்கேயே கம்ஃபர்டபுளாக இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, அது நான் இப்படி ஓட்டிகிட்டு போகிறத பார்த்தா எல்லோரும் என்ன உன்னோட டிரைவர்னு நினச்சிருவாங்க, ஸோ நீ முன்னாடி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹில் கூப்பிட்றான். அட பாவி படுத்துறியடாங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது அங்கே டெருக்கு. சரி ஓகேன்னு சொல்லி அவனும் அப்படியே வந்து முன்னாடி வந்து உட்கார்றான். முன்னாடி வந்து உட்காந்தனையும் சீட் பெல்ட் போடுறதுக்கு சார் ஹெல்ப் பண்ணுறாங்களாம். தாய் சீரீஸில் எப்படி வாயில் ஓட்டியிருக்க ஃபுட்டை துடைப்பாங்களோ அதே மாதிரி இந்த சீட் பெல்ட் சீனும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சீரீஸில், அதுவும் இந்த காலேஜ் சீரீஸில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ சீட் பெல்ட் போடுறதுக்காக அப்படியே ஹில்லு பக்கத்தில் போக ஒரு செகண்ட் ரெண்டு பேரோட ஃபேஸும் அப்படியே கிட்ட க்ளோஸாக இருக்குது. டெர்ரோ ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் பெல்ட் போட தான் வந்தான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நானே போட்டுக்கிற விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவனே பெல்ட் எடுத்து போட்டுக்கிறான். அதுக்கப்புறம் இவன் வர வேண்டிய இடத்துக்கும் வந்தாச்சு. உனக்கு சாப்பாடு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லி ஹில்லு கேட்க, ஆ நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறான். அடுத்த டைம் என் கூட வா, கண்டிப்பாக உன்னை இதே ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகேன்னு அவன் டோமுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் ஓடிட்டான் நம்ம சார் டெர்ரு. டெர்ரு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஹில்லுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. மொபைல் எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறான். அந்த ஃபோட்டோவில் அப்படியே எங்கள் டெர்ரு சாப்பிட்டுட்டு இருக்கா, அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பான் போல். ரொம்ப க்யூட்டாக அவன் முன்னாடி அப்படியே அது வந்துக்கிட்டே இருக்குது அந்த சுவிட்ச் அந்த சீன்ஸ் எல்லாமே. அப்புறம் இங்கே வந்து நின்னே ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு டெருக்கு. அப்பா எப்படியோ தப்பிச்சேன்பாங்கிற மாதிரி வேக வேகமாக ரூமுக்கு வந்து அப்படியே பெட்டில் படுக்கிறான். ஏண்டா இன்னைக்கு ரொம்ப ஒர்க்கான்னு சொல்லி கேட்க, ஏண்டா நீ வேறு அப்படிங்கிற மாதிரி நார்த்துக்கிட்ட பேசிட்டே படுத்துட்டு இருக்க. நார்த்து திடீர்னு கத்துறான், டே டெர்ரு ஒரு நிமிஷம் இங்கே வாடா வாடா வாடான்னு. என்னன்னு வந்து பார்த்தா சோசியல் மீடியாவில் இவனோட கை அந்த சால்மன் பீஸை சாப்பிடும்போது கையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. கையில் இருக்குது இவனோட வாட்ச், அதை பார்த்து நீ இவனை கண்டுபிடிச்சிட்டான் நார்த்து. அட பாவின்னு சொல்லி அப்படியே டெர்ரு கத்த இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட் ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சீரீஸ். இந்த மாதிரி ஜோனலில் சீரீஸ்னால் நான் ரொம்ப ஆக்டிவாக பண்ணுவேன். அதனால கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லாம் எபிசோட் ரிலீஸ் ஆன உடனே நைட்டே அப்லோட் பண்ணிடுவேன். ஒரு நாள்லாம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.